தோழர்களே, எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய அந்த இரண்டு பாதங்களை வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறையா பேர் சோசியல் மீடியாவில். ஒரு எழுச்சி தமிழர் அப்படிங்கிற ஒரு தலைவர் வந்து எத்தகைய ஒரு வேதனையோட வலியோட இந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத வந்து அந்த தெ அந்த படத்தை பார்த்து நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியுது. ஏன்னா தொடர்ந்து இடைவிடாத ஒரு அரசியல் பணி அதில் வந்து அவர் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார். இது வந்து அவருக்கான ஒரு ஓய்வு நேரமே இல்லாமல் தொடர்ந்து அவருக்கான அரசியல் பணி, சமூக பணி, இந்த மக்களுடைய வேதனைகளை தீர்ப்பதற்காக அவர் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்கிறார். மக்களுக்காக உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து போன சில அரசியல் தலைவர்களில் மிகவும் முக்கியமானவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள். வந்து அவர்களுடைய கால்கள் வந்து ரெண்டுமே வீங்கி அவர் அந்த வேதனையிலையுமே அவர் வந்து தொடர்ந்து இந்த மக்களுக்காக இந்த தேர்தல் பயணத்தில், அரசியல் பயணத்தில், தேர்தல் பிரச்சாரத்தில் தொடர்ந்து இடைவிடாத அவர் பிரச்சாரம் மேற்கொண்டுக்கிட்டே இருக்கார். அது மட்டும் இல்லாமல் சில தலைவர்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு ஒரு ஓய்வு நேரம் கிடைக்கும். இது வந்து அந்த ஓய்வு வந்து இந்த மக்களுக்கு, இந்த மக்களின் தலைவரான எழுச்சி தமிழருக்கு வந்து கிடைக்கவே இல்லை. அவர்களுக்கு வந்து தோழர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். ஸோ அந்த தேர்தல் பிரச்சாரம் போதும் அதை சில்ல ஒரு சிறிய ஓய்வு நேரத்தை தலைவர்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்து ஓய்வே இல்லாமல் நமக்காக உழைத்து கொண்டே இருக்க அத்தகைய தலைவரை வந்து நாம் காக்கணும். அவருக்கான ஓய்வு நேரத்தை நாம் சரியாக வழங்க வேண்டும் தோழர்களே. அவர் இந்த ஓய்வு எடுக்கிற நேரங்களில் நம்ம நமக்கான குறைகள் ஏராளமாக உள்ளன. அதை அவரிடம் முறையிட்டுத்தான் ஆக வேண்டும். இருந்தாலுமே நமக்கான தலைவர் ரொம்ப முக்கியம். அவரை நாம் காப்பதும் நம் கடமை. அதை கருத்தில் கொண்டு தோழர்கள் அனைவரும் அவருக்கு சரியான ஓய்வு நேரத்தை கொடுக்க வேண்டும். அந்த ஓய்வு நேரத்தில் அவரை தொந்தரவு பண்ணாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலி மூலிமா நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். சிதம்பரத்தில் பெரும் வாக்குகள் வித்தியாசத்தில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது ஒவ்வொரு சமத்துவத்தை நேசிக்கிற ஒவ்வொரு ஒரு ஜனநாயகவாதிகளின் கடமை. அதை நாம் நிச்சயமாக செய்வோம். சிதம்பரம் தொகுதி வாக்காளர்களை எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களை பெரும் வாரியான வாக்கள் விஷயத்தில் முன்றளவு முன் முன்பு இல்லாத அளவில் பெரும் வாக்கள் வித்தியாசத்தில் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பது மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.